ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மாயா சீனு சீரியல்லேருந்து சூப்பரான ப்ரொமோ வந்திருக்கு. நம்ம அதை பற்றி தான் அந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ரகுராம் வந்து ஜானகி கையில் வந்து சாவியை கொடுத்து அவங்க புவனேஸ்வரிட்ட கொடுக்க சொல்லும் போது அப்போ புவனேஸ்வரி சொல்கிறாங்க, இந்த வீட்டுக்கு நான் தான் மருமகளாக வந்திருக்கணும், ஆனால் ஜானகி இந்த வீட்டுக்கு மருமகளாக வந்துட்டா, இதுக்கு பிறகு இந்த வீட்டில் நான் தான் வாழ போகிறேன், அதனால தான் ஜானகி கையாலேயே இந்த சாவியை நான் கேட்டேன் அப்படின்னு சொல்லவும் ஜானகியும் வந்து கண்கலங்கிட்டு அந்த சாவியை கொடுக்கறதுக்காக போகும்போது கரெக்டாக மாயா வந்து தடுத்து நிறுத்தியிருந்தாங்க. இதை கொஞ்சமே எதிர்பார்க்காத எல்லாருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ பார்த்தோம்னா பத்திரம் எழுதி கொடுத்தாருல, அவரை அழைச்சிட்டு வராங்க. அப்போ வந்து அவர் அழைச்சிட்டு வந்ததுமே புவனேஸ்வரி சொல்கிறாங்க, இவர் எங்களுக்கு பத்திரம் எழுதி கொடுக்கவே இல்லை, இவர் வந்து ஒரு பொய்யானவர் அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து அவர் வந்து உண்மையான ஆதாரத்தை வந்து ராஜா சேதுபதிட்ட காட்டுறாங்க. அப்போ வந்து அதாவது புவனேஸ்வரி வந்து இவங்ககிட்ட பத்திரம் எழுத சொன்னாங்களா, அதை வீடியோ ஆதாரமாக அவர் எடுத்திருக்கார் போலுக்கு. அந்த ஆதாரத்தை காட்டுனதுமே ராஜா சேதுபதியும் பயங்கரமாக கோவப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. உனக்கு எவ்வளோ தைரியம் இருந்தால் இந்த மாதிரிக்கு ஒரு பொய்யான ஒரு குற்றச்சாட்டை வச்சு இந்த வீட்டையே அடைய துடிச்சிருப்ப, உனக்கு எவ்வளோ தைரியம் இருக்கணும், உன்னை பற்றி எல்லாருமே தப்பு தப்பாக தான் பேசினாங்க, ஆனாலும் உன்கிட்ட ஆதாரம் இருந்தனால தான் என்னால் எதுவுமே பண்ண முடியல, எப்போ அந்த உண்மை தெரிஞ்சு போச்சோ இதுக்கு மேலேயும் உன்னை அந்த ஊருக்குள்ளேயே வச்சிருக்க கூடாது அப்படின்னு சொல்லவும் உன்னை அந்த ஊரை விட்டே நான் தள்ளி வைக்கிறேன் அப்படின்னு ராஜா சேதுபதி சொல்றாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த பத்திரத்தையும் கிழிச்சு புவனேஸ்வரியோட முகத்திலே தூக்கி வீசவும் இதை கொஞ்சமே எதிர்பார்க்காத புவனேஸ்வரி, பசுபதி, மகாலிங்க எல்லாருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்ப ராஜா சேதுபதி சொல்றாங்க, இவளை ஊரை விட்டு நான் தள்ளி வைக்கிறேன், இவகிட்ட யாருமே பேசக்கூடாது அப்படிங்கிறாங்க. இப்படி சொன்னதுமே வந்து பசுபதி வந்து சொல்றாங்க, ஐயா நான் சொல்றது கேளுங்க அப்படிங்கும்போது, எங்க பாரு இதோட விட்டேன்னு சொல்லி சந்தோஷப்பட்டுட்டு இருங்க, அது மட்டும் இல்லாம இந்த மாதிரிக்கு ஒரு போலியான ஒரு டாக்குமெண்ட்டை தயாரிச்சு இவங்களை வீட்டை விட்டே நீங்க அனுப்பி விட்டுறதுக்கு எல்லா ஏற்பாடும் பண்ணியிருக்கிறீங்க, இதுக்கு எவ்வளவு பெரிய தண்டனை கொடுக்கணும்னு தெரியுமா, நானால உங்களை இந்த அளவோட தண்டிச்சதோட விட்டுட்டேன், அது மட்டும் இல்ல இப்ப ரகுராம் மட்டும் உங்க மேல ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்தாருன்னு வச்சுக்கிடுங்க, நீங்க ஆயிலுக்கும் உள்ளதான் கிடக்கணும் அப்படின்னு சொல்லவும், என்ன ரகுராம் நீ என்ன முடிவு எடுத்திருக்கிற அப்படிங்கும்போது அப்ப ரகுராம் சொல்றாங்க, ஐயா நீங்க கொடுத்த தண்டனையே போறோம் அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம ஊர்க்காரங்க அவ்வளவு முன்னாடியே நீங்க வந்து இவங்க எப்படிப்பட்டவங்கன்னு சொல்லி நீங்க நிரூபிச்சிட்டீங்களா, இதுக்கு மேல இவங்களுக்கு ஒரு தண்டனை வந்து கிடையாது அப்படின்னு சொல்லவும் இது கேட்டதுமே வந்து ஊர்க்காரங்க அவ்வளவரும் புவனேஸ்வரியும் பசுபதியும் தப்பு தப்பா பேச ஆரம்பிச்சுட்டாங்க. என்ன இருந்தாலும் சரிதான், ரகுராம் ஐயா குடும்பத்து மேல இவ்வளவு பெரிய களங்கத்தை நீங்க ஏற்படுத்திட்டீங்களே, நீங்களாம் நல்லாவே இருக்க மாட்டீங்க அப்படின்னு சொல்லி எல்லாருமே ஆள் ஆளுக்கு புவனேஸ்வரியும் பசுபதியும் திட்டவும் உடனே பசுபதி வந்து புவனேஸ்வரிட்ட சொல்றாங்க, எங்க வா புவனா, நம்ம இதுக்கு மேல ஒரு நிமிஷம் கூட இங்க இருக்க வேண்டாம், அங்க இருந்து நம்ம போயிடலாம், இங்க இருந்துட்டு இருந்தோம்னா இவங்கெல்லாம் இப்படிதான் பேசிட்டு இருப்பாங்க, வா போகலாம் அப்படின்னு சொல்லி புவனேஸ்வரி கையை பிடிச்சி இழுத்துட்டு போறாங்க. அப்ப புவனேஸ்வரி வந்து மாயாவை பார்த்துக்கிட்டே போறாங்க. உன்னால தானே கடைசி நேரத்துல இந்த மாதிரி நடந்து போச்சுது, உன்னை நான் சும்மாவே விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு புவனேஸ்வரி வந்து மனசுக்குள்ளேயே அப்படியே வந்து எரிஞ்சுக்கிட்டே போறாங்க. இதை பார்த்துட்டு மாயா வந்து சிரிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த மாதிரி நடந்துட்டு இருக்கு. அடுத்து பார்த்தோம்னா வந்து மாயா வீட்டை மீட்டு கொடுத்துட்டா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அப்ப ராஜா சேதுபதி வந்து மாயாவை பாராட்டுறாங்க. மாயா நீ மட்டும் கடைசி நேரத்துல இவரை அழைச்சிட்டு வரலன்னா எவ்வளோ பெரிய தப்பு நடந்திருக்குமா, அது மட்டும் இல்லாமல் நானே வந்து இதுக்கு உடனே இருந்த மாதிரிக்கெல்லாம் நடந்திருக்கும், நல்ல வேலையாக கடைசி நேரத்தில் நீ இந்த மாதிரிக்கு வந்து அதாவது ஆதாரத்தோட வந்துட்டு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ வந்து ரகுராம் கிட்ட சொல்கிறாங்க, இங்கே பாரு ரகு, இந்த மாதிரிக்கு ஒரு பொண்ணு உங்கள் வீட்டுக்கு வந்ததுக்கு நீ ரொம்பவே கொடுத்து வச்சிருக்கணும், மாயா மட்டும் இல்லைன்னா அவ்வளோதான், குடும்பமே நடு தெருவுக்கு வந்து நிறுத்திருப்பாளே இவா அப்படின்னு சொல்லிட்டு புவனேஸ்வரி போட்டு அவங்க திட்டிட்டு போகிறாங்க. சரி ரகுராம் நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ராஜா சேதுபதி அங்கேருந்து கிளம்பி போகிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா எல்லாருமே வீட்டுக்குள்ளே வந்துருந்தாங்க. பத்மா வந்து இப்போ மாயா மேலே ரொம்பவே கடுப்போடு இருந்துட்டு இருக்கிறாங்க. என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா இப்போ இவளை வந்து எப்படியாவது வீட்டை விட்டு அனுப்பிடுன்னு சொல்லிக்கிட்டு நம்மளும் வந்து ஏதோ ஏதோ திட்டத்தெல்லாம் வச்சுருந்தோம். ஆனால் இப்படி வந்து இப்போ எல்லார் மனசுலையும் இப்போ வந்து நல்ல ஒரு இடத்த பிடிச்சிட்டால இப்போ நம்மளால் என்னமும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு பத்மா யோசனை பண்ணிட்டு இருக்கும்போதே அங்கே பார்வதியும் சாருவையும் தான் காட்டுறாங்க. இப்போ சாரு சொல்கிறாங்க, அத்தை என்னத்தை இப்போ இந்த மாதிரிக்கு நடந்து போச்சுது, இப்போ அடுத்து என்ன நடக்க போதோ தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே அங்கே பார்த்தோம்னா மணி வந்து அவங்க பத்மாவை கூப்பிடுறாங்க. அப்போ வந்து பத்மா வரவும் உடனே ரூமுக்குள்ளே தான் கூட்டிகிட்டு போகிறாங்க. இங்கே பாரு பத்மா, இதுக்கு மேலேயும் நீ மாயா மேலே இந்த மாதிரிக்கெல்லாம் கோபத்தை வச்சுட்டு இருக்காத, மாயாவால் தான் இன்னைக்கு நம்மளுக்கு இந்த வீடும் கிடச்சிது, அது மட்டும் இல்லாமல் ஊர்க்காரங்க மத்தியில் நம்மளுக்கு அதாவது நல்ல ஒரு பேரும் கிடச்சிது. அவள் மட்டும் இந்த மாதிரிக்கு பண்ணலைன்னா நம்ம ஊருக்கு மத்தியில் வந்து எல்லாருமே தலை குனிஞ்சு தான் நின்றுருக்கணும், நம்ம அந்த தப்பு பண்ணிட்டோமேன்னு சொல்லிக்கிட்டு குற்ற உணர்ச்சியிலே தான் வந்து நம்ம வாழ்ந்துருக்கணும். ஆனால் பாரு இன்னைக்கு மாயாவால் தான் இன்னைக்கு நம்ம தலை நிமிர்ந்து நிற்கிறோம், புவனேஸ்வரி தான் தப்பு பண்ணியிருக்கிறா அப்படின்னு சொல்லிக்கிட்டு மாயா வந்து எல்லா ஆதாரத்தையும் அவள் வந்து காட்டிட்டா. இதுக்கு மேலேயும் நீ அவன் மேலே வந்து இந்த மாதிரிக்கெல்லாம் எரிச்சலை பண்ணிட்டு இருக்காத, இதுக்கு பிறவாது சீனுவையும் ப மாயாவையும் வந்து ஒன்று சேர்த்து வைக்கிற வேலையை பாரு அப்படின்னு சொல்லவும் உடனே பத்மா வந்து சொல்றாங்க, என்ன மாயா அந்த வீட்டை மீட்டு கொடுத்தனால இப்போ எல்லாரும் அவ பக்கம் பேசிட்டு இருக்கிறீங்களா என்ன, கண்டிப்பா பாருங்க இவளை வந்து நான் மருமகளா என்னைக்குமே நான் ஏத்துக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே அங்க சீனு வராங்க. சீனுவை பார்த்ததுமே பத்மா வந்து எதுவுமே பேசாம அமைதியா இருக்கவும் அப்ப வந்து சீனு சொல்றாங்க, அம்மா நான் உண்மையை சொல்றேம்மா, மாயா மட்டும் இல்லைன்னா இன்னைக்கு இந்த வீடு நம்மளுக்கு கிடைச்சிருக்காது. அது மட்டும் இல்லாம நான் குற்ற உணர்ச்சியோட தான் மாமா முன்னாடி நான் இருந்திருக்கணும் வாழ்நாள் ஃபுல்லாவே. ஆனா இது எல்லாத்தையும் வந்து போக்குனது மாயாதாம்மா. நானும் மாயாவை புரிஞ்சுக்காம அவளோட சேர்ந்து வாழாம நான் இருந்துட்டேம்மா. ஆனால் இதுக்கு பிறகு மாயாவோட சேர்ந்து வாழணும்னு சொல்லி நான் ஆசைப்படுறேன். அதே மாதிரிக்கு நீங்களும் மாயாவை புரிஞ்சுக்கோங்கம்மா அப்படின்னு சொல்லவும் இப்படி வந்து சீனு சொல்றது கேட்டுட்டு பத்மா அதிர்ச்சியோட இருக்கிறாங்க. என்னெல்லாம் நடந்துடக்கூடாதுன்னு சொல்லி நினைச்சோமோ கடைசியில் அதெல்லாம் நடக்க ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு பத்மா அதிர்ச்சியோட இருக்கவும் இங்கே பார்த்தோம்னா வந்து மணி ரொம்பவே சந்தோஷப்படுதாங்க. டே சீனு, இப்போ தாண்டா என் மருமகளை பற்றி நீ புரிஞ்சுக்கிட்டு நல்ல ஒரு முடிவு எடுத்திருக்கிற. இது வரைக்கும் உங்கள் அம்மா பேச்சை கேட்டுட்டு நீ மாயாவை என்னெல்லாம் கஷ்டப்படுத்தின, இதுக்கு பிறவாது என் மருமகளை நீ சந்தோஷமா வச்சுக்கடா அப்படிங்கும்போது, ஆமாப்பா இப்போ தான்ப்பா நான் மாயாவை பற்றி நான் நல்லாவே புரிஞ்சுக்கிட்டேன், அவளை நம்ம நான் சந்தோஷமா வச்சுக்கப்பா அப்படின்னு வந்து சொல்லிட்டு சீனு அங்கேருந்து கிளம்பவும் அடுத்து பார்த்தோம்னா பத்மா வந்து எரிச்சலோட இருக்கிறாங்க. ஐயோ இது என்னது, இந்த சீன் இந்த மாதிரிக்கெல்லாம் முடிவெடுத்து சொல்லிட்டு போறான், அது மட்டும் இல்லாமல் நம்ம மனசையும் அவன் மாத்துறதுக்காக பேசிட்டு போறான்னு இப்போ என்ன பண்றதுக்கு தெரியல சாருக்கு வேற நம்ம வாக்கு கொடுத்துருக்குறோம். அது மட்டும் இல்லாமல் மகாலிங்கத்திட்ட இருந்து நம்ம அவ்வளோ நகையை வாங்கி வச்சிருக்கிறோம். சாருக்கும் சீனுக்கும் கல்யாணம் பண்ணுறதுக்குன்னு சொல்லி தானே நகையெல்லாம் நம்மகிட்ட கொடுத்துருக்குறாரு. இப்போ வந்து சீனு இந்த மாதிரிக்கு மனசு மாறினால நம்மகிட்ட இருந்து நகையும் வாங்கிடுவாரு. அதுக்கு பிறகு நம்மளுக்கு மருமகளாக சாரும் வராமல் போயிடுவாள். இப்போ என்ன பண்ணுறதுக்கு தெரியலையே. இந்த ஒரு வீட்டை மீட்டு கொடுத்தனால இப்போ இவளோட ரேஞ்சே வேற மாதிரிக்கு ஆகிப்போச்சுது அப்படின்னு சொல்லிட்டு பத்மா வந்து யோசனை பண்ணிட்டு இருக்கவும் உடனே மணி வந்து பத்மா பத்மான்னு சொல்லி கூப்பிடுறாங்க. பத்மா வந்து அவன் சொல்லுங்க அப்படிங்கும்போது, என்ன பத்மா என்ன யோசனையோட இருந்துட்டு இருக்கிற? இங்க பாரு, இனிமேல் நீ என்ன யோசனை பண்ணினாலும் சரிதான், எதுவுமே நடக்காது. சீனு வந்து உன் கையை விட்டுட்டு நழுவி போயிட்டான். அவன் இனிமேல் என் மருமக கூட சந்தோஷமா வாழறதுக்கு ஆரம்பிச்சிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு மணி வந்து ரொம்பவே சந்தோஷத்தோட சிரிச்சுக்கிட்டே அங்கேருந்து கிளம்பி போறாங்க. இதை பார்த்துட்டு பத்மாவுக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. இப்போ என்ன பண்ணுறதுக்குன்னு யோசனை பண்ணிட்டு இருக்கும்போது அங்கே சாரு வராங்க. என்னத்தை சீனு உங்ககிட்ட வந்து தனியாக பேசிட்டு போனான் போலுக்கு, என்ன பேசுன அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து இங்கே நடந்ததெல்லாம் சொல்கிறாங்க. இது கேட்டதுமே சாரு அதிர்ச்சி அடைகிறாங்க. என்னத்தை சீனு இந்த மாதிரிக்கு மனசை மாற்றிக்கிட்டான், இப்போ என்ன பண்ணுறதுக்கு, எப்படியாவது எனக்கு அவனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு தானே நீங்கள் சொல்லியிருக்கிறீங்க, இப்போ நீங்கள் என்ன பண்ண போறீங்க அப்படிங்கும்போது அதுதான் சாரு எனக்கு தெரியல, அந்த மாயா இந்த அளவுக்கு வந்து அவன் மனசை மாற்றுவான்னு சொல்லி நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லையே, இப்போ என்ன பண்ணுறதுக்கோ தெரியல, இப்போ எல்லாருமே வந்து அவ பக்கம்தான் இருந்துட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பத்மா ரொம்பவே குழப்பத்தோடு இருந்துட்டு இருக்கிறாங்க. எங்கே பார்த்தோம்னா சாரு கண்கலங்க ஆரம்பிச்சிருந்தாங்க. அடுத்ததான் அங்கே பார்த்தோம்னா ரகுராம தான் காட்டுறாங்க. ரகுராம் வந்து ரொம்பவே சந்தோஷத்தோடு இருந்துட்டு இருக்கவும் அப்போ அங்கே ஜானகி வராங்க. அப்போ ரகுராம் சொல்கிறாங்க, மாயாவால் நான் இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கிறேன் அப்படிங்கிறாங்க. இது கேட்டு ஜானகியும் ரொம்ப ஹாப்பியாகிறாங்க.